மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
கமல் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
மறைந்த முன்னாள் முதல்வர் jayalaithaவுடைய மறைவுக்கு அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓ பன்னீர்செல்வம் அணி எடப்பாடி பழனிசாமி அணியா பிரிஞ்சிருந்தது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாம பொதுச் செயலாளரான சசிகலா சொத்து குவிப்பு வழக்குல ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் துணை பொதுச் செயலாளராக இருந்த dinakaran ஓட தலையீடு கட்சியில பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இதுக்கு உதாரணம் தான் dinakaran ஆர்கே நகர் எலெக்ஷன்ல எம்எல்ஏ பதவிக்கு போட்டி போட்டது. அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிக்க லஞ்சம் கொடுத்தாருன்ட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்ட dinakaran ஜாமீன்ல வெளியில வந்து பெங்களூர் சிறையில இருக்க சசிகலாவை பார்த்தது, 60 நாள் கெடு வச்சதுன்ட்டு பரபரப்பா கூட்டினாரு. இதுக்கு நடுவுல OPS அதிமுகவுடைய அணிகள் இணைப்பு குழு கலைக்கப்படுறதா அறிவிச்சாரு. ஆகஸ்ட் 4ஆம் தேதியோடைய dinakaran அறிவிச்ச 60 நாள் கெடு முடிஞ்சது. அதுக்கப்புறம் dinakaran அதிமுகவுடைய கட்சி நிர்வாகிகளை மாத்தி புது கட்சி நிர்வாகிகளா இப்போ அதிமுக எம்எல்ஏக்களா இருக்கிறவங்கள அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னை அதிமுக அலுவலகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொன்னாரு. இதுக்கு பதில் தர வகையில நிதி அமைச்சர் ஜெயக்குமார் பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் கமிஷன்ல நிலுவையில இருக்கும்போது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த துணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த கட்சி நிர்வாகிகள்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சாரு. இதுக்கு நடுவுல dinakaran கொடுத்த கட்சி பதவியை எம்எல்ஏக்களான AK Bose, P Sathya, Palani ஆகியோர் தங்களுக்கு வேணாம்ட்டு dinakaran முக்க உடைக்கிற மாதிரியே நிராகரிச்சாங்க. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் அதிமுகவோட 3 அணிகளோடைய முக்கியமான 3 பேர் இன்னைக்கு சென்னை விமான நிலையத்துல ஒரு ரூம்ல தனியா 10 நிமிஷம் பேசி இருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. அந்த 3 பேர் யாருன்னா முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், eps அணியுடைய அமைச்சர் vijayabaskar, dinakaran அணியுடைய senthilbalaji. இவங்க தான். மக்கள் முன்னாடி வெவ்வேறு அணியா காட்டிக்கிட்டு இருக்கிற இந்த 3 பேரும் இன்னைக்கு விமான நிலையத்துல தனியா சந்திச்சு பேசினது பரபரப்பை கூட்டியிருக்கு. ஆனா இதை விட பெரிய பரபரப்பு என்னன்னா திருச்சி விமான நிலையத்துல முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பேசிக்கிட்டு இருந்தப்ப இரு அணிகள் இணையறவரை தர்ம யுத்தம் தொடரும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் தான் கையில வச்சிருந்த கத்தியால OPS அவர்களை குத்த வந்தது எல்லாரையும் ஒரு சமயத்துல அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிச்சு. OPS கத்தியால குத்த வந்ததை பார்த்த அதிமுகவுடைய தொண்டர்கள் சோலைராஜன் என்ற அந்த நபரை சரமாரியா தாக்குனாங்க. அங்க இருந்த OPS உடைய பாதுகாவலர்கள் OPS பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ஏற்கனவே பரபரப்பா போய்கிட்டு இருக்கிற அரசியல் சூழல்ல OPS உடைய கொலை முயற்சி இன்னும் பரபரப்பா கூட்டியிருக்கு. மேலும் இந்த செய்தி பத்தின லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கணும்னா Tamil Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ்களை கருத்துக்களா பதிவிடுங்க. நன்றி.